வணக்கம். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் எவர்க்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களை பேசுவதே ஆகும். நம்ம மகாத்மா காந்தியடிகள் ஹரிச்சந்திர நாடகத்தை பார்த்து இப்படித்தான் நான் இனிமே வாழ போறேன், பொய்யே சொல்ல போறதில்ல, உண்மையாத்தான் வாழ போறேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையை தனக்குள்ள விதைச்சாராம். ஹரிச்சந்திரனா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். யாராவது பொய்யே சொல்லாத ஒருத்தர் இருக்காருன்னா, பாருப்பா இவர் பெரிய ஹரிச்சந்திர பரம்பரை அப்படின்னு இயல்பாகவே அவரைத்தான் நம்ம முன்னிறுத்துவோம், அவரைத்தான் உதாரணமா சொல்லுவோம். அவர் யாருன்னா அரசன், மன்னன், உண்மையா இருக்கிறாரு, ரொம்ப சத்தியவானா இருக்கிறாரு, சொன்ன வார்த்தைய மாத்திக்காத, மாத்தி பேசாத, உண்மையத்தான் பேசுவேன், சொன்ன வார்த்தைக்கு என் உயிரே கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு தர்மவானா வாழறாரு அவர். அதனாலே அவர் நிறைய சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார். தன்னுடைய நாட்டை இழக்கிறாரு, தன்னுடைய மனைவி இழந்து, பிள்ளை இழந்து, எல்லாத்தையும் இழந்து சுடுகாட்டுல வெட்டியானா வேலை செய்வார். தான் அவருடைய சுருக்கமான வரலாறு. கடைசியில இறைவன் அவர் நின்ன பிடியில, பிடிச்ச பிடியில அவர் நின்ன ஸ்ட்ராங்கா நின்னதால உறுதியா நான் என்ன நடந்தாலும் சரி என்னுடைய கொள்கையிலிருந்து நான் மாறவே மாட்டேன் அப்படின்னு நின்னதால இறைவன் வந்து அவர் இழந்த எல்லாத்தையும் திரும்ப கொடுத்துடுறார். இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் காந்தியடிகள் நான் இனிமே என் வாழ்க்கையில நான் இப்படித்தான் வாழ போறேன், ஹரிச்சந்திரன் மாதிரி தான் நானும் வாழ போறேன் அப்படின்னு இப்படியே வாழ்ந்தவர் நம்ம காந்தியடிகள். இப்போ ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் அவருக்கு மகாத்மா அப்படிங்கிற பட்டத்தை அவர் தான் கொடுக்குறாரு. அப்போ அப்படி சொல்லும்போது அவர் என்ன சொல்றாராம் நம்ம காந்தியடிகள், ஒரு மனிதன் எப்படி வாழணுமோ அப்படித்தானே நான் வாழ்ந்தேன், இதுக்கு எதுக்கு மகாத்மாங்கிற ஒரு பட்டம் அப்படின்னு கேட்டாராம். அதாவது நம்ம மனிதனாவே இயல்பா இருக்க வேண்டிய குணம் பா இது, இதுக்கு எதுக்கு மகாத்மா அப்படிங்கிற பட்டம்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாராம். என்ன ஒரு பெருந்தன்மை பாருங்க. நம்ம வள்ளுவர் என்ன சொல்றாரு? எவர்க்கும் எத்தகைய தீங்கும் தராத சொற்கள் அதுதான் உண்மை. அதாவது சொற்கள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் மட்டும் இல்ல, நம்ம எண்ணம், நம்ம பேசுற சொல், செயல் மூன்றுமே உண்மையாக இருக்கணும். அதாவது இறைவன் இப்ப நம்ம கீழே இறங்கி வந்துட்டாருங்க. "பா நீ எதுவுமே செய்ய வேண்டாம்ப்பா. தானம் பண்ண வேணாம், தவம் பண்ண வேணாம். எதுவுமே செய்யலைன்னா கூட பரவால்ல. அட்லீஸ்ட் நீங்க செய்யறீங்க இல்லையா? அந்த வேலைக்கு உண்மையா இருங்க." எல்லாருமே ஒரு வேலை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? அந்த உலகத்துல எல்லாருமே ஒரு வேலை இருக்கு. எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்கு. அந்த வேலைக்கு உண்மையா இருங்க. சிந்திச்சு பாருங்க. நம்ம எத்தனையோ துறைகள் இருக்கு. நம்ம எவ்வளவு துறைகள் இருக்கு, எவ்வளவு வேலைகள் இருக்கு. எல்லாத்துக்குமே எல்லாரும் உண்மையா இருக்கிறாங்க அப்படின்னா, எவ்வளவு சிறப்பா இருக்கும். சிந்திங்க. மருத்துவத்துறை, அரசியல், இன்னும் எத்தனை எத்தனையோ துறைகள் இருக்கு இல்லையா? இப்போ அரசியல்ல ஒரு அரசியல்வாதி என்ன நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு நான் உண்மையா இருப்பேன் அப்படின்னு அவர் ஒரு உண்மையா நின்னுட்டாரு அப்படின்னா, இந்த இந்த எல்லா அரசியல்வாதிகளும் இப்படி இருந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. நாடு எப்படி இருக்கும்? நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்? ஒரு நிகழ்ச்சியில பொதுமக்கள் வெர்சஸ் சமூக சேவை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ பேசினாங்க. அதுல கெஸ்டா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வருகிறார். அவருடைய வீடு காமிச்சாங்க. அது என்னன்னா உடைஞ்சு போயிருக்கு. பழைய வீடு, அந்த காலத்து வீடு உடைஞ்சு போயிருக்கு. ஒரு பக்கம் இடிஞ்சிருக்கு. இப்ப கேக்குறாங்க, என்ன ஆச்சு இப்படி இருக்கே உங்க வீடு அப்படின்னு கேட்டதுக்கு, போல புயல் வந்துச்சு. புயல் வந்த காலத்துல எங்க ஊர்ல பல வீடுகள் இந்த மாதிரி சேதம் அடைஞ்சிச்சு. அதுல ஒரு வீடு என்னுடைய வீடும். அரசாங்கத்துல இருந்து நிதி உதவி குடுக்குறாங்க. இந்த போல வீடுகள்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கும் குடுத்தாச்சு. எனக்கு வந்துச்சு. என்னுடைய வீடுக்கு வந்துச்சு. ஏன்னா அவருடைய வீடும் சேதமடைஞ்சிருக்கு இல்லையா? அவருடைய வீடுக்கும் வந்துச்சு. ஒருத்தருக்கு மட்டும் கிடைக்கல. அவர் வீடு சேதம் அடைஞ்சிருக்கு, ஆனா கிடைக்கல. இவர் என்ன பண்ணிருக்காரு, தனக்கு வந்தத அந்த இன்னொருத்தருக்கு குடுத்துட்டாராம் அந்த சட்டமன்ற உறுப்பினர்.
அந்த ஆங்கர், அந்த தொகுப்பாளர் கேட்கிறாரு, அதான் உங்களுக்கு வந்து உங்க வீடும் சேதம் அடைஞ்சு தான் போயிருக்கு இல்லையா? நீ ஒண்ணும் ஏமாத்திலாம் யார்கிட்டயும் வாங்கல. உங்க உங்க நியாயமான பணம் அது உங்களுக்கு தானே வந்திருக்கணும். நீங்க ஏன் இன்னொருத்தருக்கு குடுத்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த அரசியல்வாதி சொல்றாரு, என்ன நம்பி தானே அவங்க ஓட்டு போட்டாங்க. பின்ன நான் தானே அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. என்ன மனசு! பாருங்க. இப்படி ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் இது போல சுயநலம் இல்லாத தன்னுடைய வேலைக்கு நான் உண்மையா இருப்பேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னா எப்படி இருக்கும்? பசி இருக்குமா? வறுமை இருக்குமா? ஏழை இருக்குமா இந்த நாட்டுல? சொல்லுங்க. அதாவது அரசாங்கம் நமக்கு நிதி உதவி குடுக்குது. பல திட்டங்கள் மூலமா உதவிகள், பல திட்டங்கள் கிடைக்குது. அதன் மூலமா பண உதவிகள் கிடைக்குது. இப்போ அது மேல்நிலையில இருந்து குடுக்குதா? அதுலருந்து அரசியல்வாதிகள் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு கீழ இருக்கிற அதிகாரிகளுக்கு கொஞ்சம் போயிடுது. அப்புறம் அதுக்கு கீழ இருக்கிற சில சில இன்னும் சில கீழ இருக்கிற அதிகாரிகள் போயிடுது. அதுக்கப்புறம் கீழ இன்னும் வேலை செய்யற பணியாள்களுக்கு கொஞ்சம் போயிடுது. இப்படியே போய் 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 கடைசியில மக்களுக்கு கொஞ்சம் தான் கிடைக்குது. இப்ப அந்த கொஞ்சம் கூட ஒரு சில நேரத்துல கிடைக்கிறதே இல்ல. யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இந்த இவ்ளோ ஸ்டேஜஸ்ல இருந்து தான் நமக்கு ஒவ்வொன்னுமே நமக்கு கிடைச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்கெல்லாம் சரியா தன்னுடைய வேலைய நான் உண்மையா தான் செய்வேன் அப்படின்னு அவங்க செஞ்சாங்கன்னா, மக்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க. எல்லாமே கிடைக்கும். அதாவது சொல்றாங்க, இந்தியா தான் அதிக பணக்காரர்கள் இருக்கக்கூடிய நாடு. இன்னொன்னு, இந்தியா தான் அதிக ஏழைகள் இருக்கக்கூடிய நாடு. ரெண்டுமே நம்ம நாடு தான். ஏன்? குடுக்கல, போகல, அவங்களுக்கு போய் சேரல, போய் சேர வேண்டியவங்களுக்கு சேரல. இதான் காரணம். சரி, இதுவே இன்னும் உணவுத்துறையில எவ்வளவு கலப்படங்க. அது உணவுல, உணவு பொருட்கள்ல, பழங்கள், காய்கறிகள் எல்லாத்துலயும் கலப்படம் தாங்க. சுயநலம். தன் சுயநலத்துக்காக உணவு பொருள்கள்ல கலப்படம். பாருங்க, நம்ம நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு முதல் காரணம் சாப்பாடு தான். சாப்பாடு இல்லாம ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே முடியாது. அப்பேற்பட்ட சாப்பாட்டிலே கலப்படங்க. தைரியமா சாப்பிட முடியல. இதுல கலப்படம் இருக்குமோ? இது சரியான பொருள் தானோ? அப்படின்னு ஒவ்வொன்னையும் நம்ம செக் பண்ண வேண்டியதா இருக்கு.
சில சில நாட்களா ஒரு உணவு பாதுகாப்பு அதிகாரி ரொம்ப அதிரடியா இதற்கு நல்ல அதிகாரி, நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஹோட்டல்ஸ்லாம் குவாலிட்டி செக்கு, இது போல சுகாதாரம் இதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவ்ளோ நாளா நமக்கு தெரியவே தெரியாது. எவ்ளோ அவல நிலை! பல நாட்களா கெட்டுப்போன இறைச்சியை அந்த ஃப்ரீசர்ல வச்சு வச்சு புழு வச்சு அவ்ளோ மோசமான உணவு சமைச்சு கஸ்டமருக்கு குடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு இடம் இல்ல, 2 இடம் இல்ல. பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. ஐயோ! என்ன கொடுமை! எப்படி விஷத்த குடுப்பதற்கு சமம் இல்லையா இது? ம். அவங்க கேட்கறாங்க அந்த அதிகாரி, "உங்க குடும்பத்துல ஒரு ஆளா இருந்தா, உங்க பிள்ளைகளா இருந்தா இத நீங்க குடுப்பீங்களா?" அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியலங்க. என்னங்க அவ்வளவு, அவ்வளவு, அவ்வளவு சுயநலம். ம். இப்படித்தான் பணம் சம்பாதிக்கணும்னு என்ன அவசியம்? ரொம்ப கொடுமைங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதெல்லாம் சகிச்சுக்கவே முடியாத கொடுமைகள். ம் ஒரு பழத்துல எவ்ளோ இந்த என்னென்னமோ கெமிக்கல் போட்டு பழங்கள பழுக்க வச்சு, அத நம்ம சாப்ட்டு எவ்வளவு நோய்கள், ம். எவ்வளவு உணவு பொருள் கெட்டுப்போன உணவு பொருட்கள். எவ்ளோ காய்கறிகள்லாம் இப்போ என்னங்க இன்னும் என்ன எத எத சொல்றது? என்ன பண்றது? ம். எப்படிங்க இவ்ளோ மோசமா? ம். இன்னும் இன்னும் மருத்துவ துறையில எவ்வளவு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையிலே எல்லாருக்குமே நடந்திருக்கும். நீங்க பொது சேவைலாம் கூட செய்ய வேண்டாம். இல்ல அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சம்பளம்னு குடுக்குறாங்க இல்லையா? அந்த சம்பளத்துக்கு வேலை செய்யுங்க. அவ்வளோதான் போதும். இல்லையா? இத கூடங்க இவ்ளோ அலட்சியமா, அலட்சியமா, அலட்சியமா நடந்துக்கிறாங்க. இன்னும் சில சில அலுவலகத்துக்கு நம்ம சில வேலைகளா போவோம். பணம் குடுத்துட்டா, லஞ்சம் குடுத்துட்டா அன்னைக்கே வேல முடிஞ்சிரும். இல்ல இல்ல இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இன்னொரு நாளைக்கு வா. இப்படியே மக்கள் அலக்கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ம். ஒரே ஒரு கையெழுத்து தானங்க போட்டு போங்க. அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகப்போகுது? இல்ல நாளைக்கு வா. இன்னைக்கு முடியாது, இன்னொரு நாள். இப்படிலாம் உங்க வேலைக்கு தானங்க நீங்க சம்பளம் வாங்குறீங்க. ம். நீங்க ஒண்ணும் ஃப்ரீயா ஒண்ணும் மக்களுக்கு செய்யலையே! இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னும் எவ்வளவோங்க, எவ்வளோ லஞ்சம், எவ்வளவு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க ஒவ்வொன்றுமே சிந்திச்சு பாருங்க, எவ்வளவோ நடக்குதுங்க. பணத்தை மையப்படுத்தி சுயநலத்துக்காக எவ்வளவோ நடக்குதுங்க. ஒவ்வொருத்தருமே என்னுடைய வேலைக்கு நான் சரியா நடந்துக்கிறேன், நான் உண்மையா நடந்துக்கிறேன். அந்த ஒவ்வொரு இடத்துலயுமே அந்த உண்மை இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம சொர்க்கம் சொர்க்கம் அப்படிங்கிறது எங்கேயோ இருக்கு, இறந்த பிறகு வர்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தருமே உண்மையா, சத்தியமாக, தர்மமாக, அன்பாக, கருணையாக வாழும்போது நம்ம எல்லாரும் இருக்கக்கூடிய இடம்தாங்க சொர்க்கம். இது என்னைக்குதான் எல்லாருக்கும் புரிய போகுதுன்னே தெரியலைங்க. அதாவது முடிந்தவர்கள் முடிந்தவர்கள் முடிஞ்சு போறாங்க. இவங்க எல்லாம் ஒரு கட்டத்துல போயிடுவாங்க. நாளைய சமுதாயம் இருக்கு இல்லையா, அதை புடிச்சுக்கணும், கெட்டியா புடிச்சுக்கணும், அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அது படிக்கிறது சரி, இல்லை என்னமோ சரி, ஒரு வேலைக்கு போ, என்னென்னமோ அந்த பசங்களுக்கு நிறைய என்னென்னமோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே ஒரு பணத்தை மையப்படுத்தி தான் எல்லாமே இருக்கும். சொல்லி கொடுக்கவே கொடுக்கக்கூடாதுங்க. முதல்ல நீ செய்யற வேலைக்கு உண்மையா இரு, அதுதான் சாமி. நீ மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை, இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவை, செய்யும் தொழிலே தெய்வம். இத கண்டிப்பா பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தே ஆகணும். அப்போ இவ்வளோ சொல்றீங்களே, நீங்க எல்லாம் சரியா இருக்கிறீங்களா, சரியா இருக்கிறியாம்மா அப்படின்னு கேட்டா, நானுமே ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், பயிற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். சரியா இருக்கணும், சரியா இருக்கணும், அந்த 100% சரியான ஒரு இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து முயற்சி பண்ணுவோம், நம்ம எல்லாருமே முடியும். ஒரு அழகான ஒரு உலகத்தை, ஒரு அழகான சமுதாயத்தை நம்மால உருவாக்க முடியும். நாம் மனது வைத்தால் எல்லாமே நடக்கும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.